பெரம்பலூர் அருகே கொலை முயற்சி சம்பவத்தில் உயிர் தப்பிய மதுரையைச் சேர்ந்த ரவுடி வெள்ளைக்காளியை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் புழல் சிறைக்கு போலீசார் அழைத்து சென்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். கொலை, கொள்ளை, அடிதடி, கஞ்சா உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட வழக்குகளில் கைதாகி சென்னை புழல் சிறையில் உள்ள மதுரையை சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளி கடந்த 21 மற்றும் 22 மற்றும் 23 தேதிகளில் புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டு அங்கு பல்வேறு வழக்குகளில் முக்கிய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய கொலை, கொள்ளை வழக்குகளில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டதால் அந்த புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் வெள்ளைக்காளியை ஆஜர்படுத்தினார்கள். அதை தொடர்ந்து நேற்று மாலை மீண்டும் போலீசார் பாதுகாப்புடன் சென்னை புழல் சிறைக்கு காவல்துறையினர் தங்களுடைய வாகனத்தில் வந்து அழைத்து சென்றார்கள். அப்போது பெரம்பலூர் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய திருமாந்துறை சுங்கச்சாவடி பகுதியில் ஒரு தனியார் ஹோட்டலில் சாப்பிடுவதற்காக அந்த காவல்துறை வாகனத்தை நிறுத்தினார்கள். அப்போது காவல்துறை வாகனத்தின் பின்தொடர்ந்து வந்த 2 கார்களில் வந்த 15 பேர் கொண்ட மர்ம கும்பல் வெள்ளைக்காளி மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். இந்த நிலையில் தற்காப்புக்காக போலீசார்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதால் அப்போது பெரும் பரபரப்பு காணப்பட்டது. உடனடியாக போலீசார்கள் அந்த துப்பாக்கி சூடு நடத்திய பிறகு அந்த மர்ம கும்பல் 15 பேர்கள் தங்கள் வந்த கார்களை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றார்கள். அது குறித்து அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் வெள்ளைக்காளியை கொலை முயற்சி செய்த சம்பவம் நேற்று பெரம்பலூர் பகுதி பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து வெள்ளைக்காளியை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெரம்பலூர் அழைத்து வரப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய எளம்பலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆயுதப்படை வளாகத்தில் தங்க வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் சென்னையில் இருந்து பெரம்பலூர் வந்த ஆயுதப்படை டிஎஸ்பி பாஸ்கரன் தலைமையிலான துப்பாக்கி ஏந்திய 6 பேர் கொண்ட போலீசார்கள் இன்று பெரம்பலூர் வந்து வெள்ளைக்காளியை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்னையில் இருக்கக்கூடிய புழல் சிறைக்கு அழைத்து சென்றார்கள். மேலும் பெரம்பலூர் மாவட்ட சார்பாக அந்த போலீசார்கள் அந்த வழக்கு பதிவு செய்து அந்த 15 பேர் கொண்ட மர்ம கும்பல் யார், எதற்காக கொலை செய்ய வந்தார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 500009.